போடிநாயக்கனூரில் திமுகவுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக பரப்புரையை மேற்கொண்ட திண்டுக்கல் ஐ. லியோனி. தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டி கோட்டூர் போடி பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட திமுக பரப்புரை பேச்சாளர் திண்டுக்கல் ஐ. லியோனி பரப்புரை மேற்கொண்டார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் நாளைய இந்தியாவின் பிரதமர். இந்தியா கூட்டணியில் போட்டியிடும் தேனி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு பதில் அளித்த லியோனி, ஒற்றை விரலை வைத்துக் கொண்டு நம்மால் எதையும் செய்ய இயலாது, ஐந்து விரல்களை கொண்டு நாம் இந்திய திருநாட்டின் எதையும் சாதிக்க முடியும் என திண்டுக்கல் ஐ. லியோனி பிரச்சாரம் கொண்டார்.
குக்கர்ல விசில் அடிச்சிச்சு. குக்கரை தள்ளி விட்டு தாய் கழகத்திற்கு சூரியனை நோக்கி திரும்பி வந்த என் சகோதரன் தங்க தமிழ்ச்செல்வன். காரணம், அவர்தான் நாளைக்கு இந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினரா வெற்றி பெற போறார். இன்னைக்கு என் சகோதரிகள் எல்லாரும் இன்னைக்கு பாக்குறீங்க, கல்விக்கு கடவுள் சரஸ்வதி, செல்வத்துக்கு கடவுள் லட்சுமி, வீரத்துக்கு கடவுள் பார்வதி, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நம்ம அதுல வந்து கோயில்ல போய் தான் நமக்கு செல்வம் வேணும்னா லட்சுமியை கும்பிடுவோம், படிப்பு வேணும்னா சரஸ்வதியை கும்பிடுவோம், வீரம் வேணும்னா பார்வதியை கும்பிடுவோம். ஆனா இந்த உலகத்திலேயே லட்சுமியையும் சரஸ்வதியையும் பார்வதியையும் உருவாக்கியவர் யாருன்னா எங்க திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின். மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்து பெண்களை லட்சுமி ஆக்கினார். மாசம் புதுமை பெண் என்ற திட்டத்துல காலேஜில் படிக்க போற பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் உதவி கொடுத்து சரஸ்வதி ஆக்கினார். ஆம்பளைய தான் போலீஸ் வேலை பார்க்க முடியுங்கிற நிலைமையை மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு பெண் போலீஸ் திட்டத்தில் கையெழுத்து போட்டவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு பெண்களே ஐஜியா, டிஐஜியா, எஸ்பியா, இன்ஸ்பெக்டர் ஜெனரலா ஒரு பெண் வந்து காக்கி யூனிஃபார்ம் போட்டு இன்னைக்கு நிக்கிறாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு கல்வி, செல்வம், வீரம் மூன்றையும் வழங்கிய தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின். இப்படி பெண்களை உயர்வு செய்த அந்த திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் நம் தங்க தமிழ்ச்செல்வன் பாராளுமன்றத்திலே அந்த குரலை ஒலிக்க வேண்டும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று மீதி நான்கு விரலையும் இழந்து ஒரு விரலை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பழனிசாமி
ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம்.
ஒற்றை விரலால அடிச்சா வலிக்கவே வலிக்காது. ஒத்த விரலை வச்சுக்கிட்டு சோறு திங்க முடியுமா? ஒத்த விரலை வச்சுக்கிட்டு க கடப்பாறையில வேலை பார்க்க முடியுமா? ஒத்த விரலை வச்சு என்ன செய்யலாம்? இன்னொருத்தன் கண்ணை நோண்டலாம், காது குடையலாம், இன்னும் அசிங்கமா சொன்னோம்னா மண்டையை சொரியலாம்.